ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்வே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 967வது நாமாவளி சுமங்கலி.
ஸுமங்கலீ சுககரீ சுவேஷாட்யா சுவாசினி.
இது ஒரு பெரிய சமயம். சைவம் எப்படி ஒரு சமயமோ, வைணவம் எப்படி ஒரு சமயமோ, அந்த மாதிரி சுமங்கலி அப்படிங்கிறது ஒரு பெரிய சமய கொள்கையினுடைய கடவுள். பொதுவா நம்ம கோயில் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டா, கோயிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்து விக்கிரகம் ஞாபகத்துக்கு வரும். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கருங்கல்லில் வச்சிருப்பாங்க. சில இடங்கள்ல உலா திருமேனின்னு சொல்லுவாங்க. அதாவது 5 உலோகங்களால் ஆன ஏதோ ஒரு விக்கிரகம் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்ப சாஸ்தா கோயில் பார்த்தீங்கன்னா அங்க உலா திருமேனி வச்சிருக்காங்க. நடராஜா கோயில் பார்த்தோம்னா அங்க உலா திருமேனி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கோயில்னு சொன்ன உடனேயே ஏதாவது ஒரு திருமேனி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி ஒரு சுவாமிய படத்துல ஆவாகனம் பண்ணுவாங்க. அதாவது துணியில படம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப தொன்மையான காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சு அதுல கரியால எழுதுவாங்க. அந்த கரியால எழுதின உருவத்தை சுவாமின்னு வணங்குவாங்க. அதுக்கப்புறம் கருவிகளை சாமியா வச்சு வணங்குற வழக்கம் உண்டு. இப்ப திருக்கடையூர்ல முனீஸ்வரன் ஒரு சாமி இருக்கும், நேர் கோயிலுக்கு பின்பக்கம். அந்த முனீஸ்வரனை பார்த்தீங்கன்னா உருவமெல்லாம் எதுவும் இருக்காது, ஒரு ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்தை கும்பிடுவாங்க. அந்த மாதிரி சுமங்கலி அப்படின்னு சொன்னா உயிரோடு வாழக்கூடிய ஒரு பெண்மணியை கடவுளாக வணங்குவார்கள். இதுதான் ஒரு சம்பிரதாயம். அதுதான் இந்த சுமங்கலி அப்படின்னு அந்த அந்த அது உயிரோட வாழும்போது ஒருத்தர் கடவுளா ஆக முடியுமா?
அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். அப்படிதானே? உயிரோடு இருக்கிறவங்க எப்படி கடவுளா இருக்க முடியும்? நம்ம வந்து அப்படி ஒரு பழகிட்டோம். அந்த காலத்துல ஆவேசுவாதம் அப்படின்னு ஒரு கொள்கை, அதாவது சுவாமி வந்து பேசும், ஆவேசித்து பேசும் அப்படின்னு, தெய்வமேறல் அப்படின்னு சொல்லுவோம். தெய்வமுற்றால் போலும் தகையால் அப்படின்னு இலக்கியம் சொல்லுது. கண்ணகியை பார்த்து சாமி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு வாயிற்காப்பாளன் பாண்டிய மன்னன்ட்ட போய் சொல்றான்னு வருது இலக்கியத்துல. அப்ப தெய்வம் உருவது அப்படின்னா சாமி வந்து பேசுறது. இது ஒரு சமயம். அந்த சமயத்து சாமிக்கு பேர் சுமங்கலி. சரி, இந்த வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை களம் என்ற வார்த்தையை இன்றளவும் பயன்படுத்துகிறார்கள். களம் எழுதி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த இறைவனுக்கான இடமாக ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல போய் யாரும் உலகியலா எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க. அந்த இடத்த அப்படியே அடைச்சே வச்சிருப்பாங்க. இப்ப திருவிழா காலங்கள்ல மாத்திரம் அந்த இடத்த திறந்து விட்டு அதை சுத்தம் பண்ணி அதுல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதாவது பூஜை பண்றது, அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்படி பண்ற போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வெட்ட வெளியில இது ஒரு வழிபாட்டு முறை. இதை ஒரு வரலாற்று பதிவாக அனைவரும் கருதும்படி பிரார்த்திக்கிறேன். இது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த வெட்ட வெளிக்குள்ள இந்த ஆடு அந்த மாதிரி மாம்ச வஸ்துக்கள் வச்சு வழிபாடு பண்ற வழக்கம் இருக்கு. சில இடங்கள்ல கூத்து வைக்கிற வழக்கம் இருக்கு. சில இடங்கள்ல உடுக்க அடிச்சு வர்ணனைன்னு சொல்லுவாங்க, பாட்டு போடுவாங்க. ஒரு விதமான பாடல் அது. முழுவதும் முழுவதுமாய் தமிழ் பண்பாடு. அதுல வந்து அவங்க பாடுவாங்க. பாடினோன்னா அங்க ஒரு நீர்நிலை இருக்கும் பெரும்பாலும் இந்த இடத்துக்கு பக்கத்துல. அந்த நீர்நிலையில சாணம் பண்ணி யாரோ ஒரு பெண்மணிக்கு ஆவேசம் வரும். அதுல இந்த உடுக்கை முதலான கருவிகளை எல்லாம் அடிப்பாங்க. பம்பை என்னென்னவோ கருவியெல்லாம் இருக்கு, இசைக்கருவி இருக்கு அதுக்கு. அந்த கருவியை அடிச்சு பாடினா நிறைய ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து இருக்கும்போது யாரோ ஒரு அம்மாவுக்கு அந்த சுவாமி வரும், ஒரு பெண் மேல ஆவேசிச்சு வரும். அதுதான் சுமங்கலின்னு பேர். இப்ப இந்த சுமங்கலி அப்படிங்கிறவ என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ சொல்ற குறி ரொம்ப சரியா இருக்கும். பிறர் மனதிலே நினைத்ததை கூறி அவ பேர் புரியாதவாளா இருந்தாலும் அவளை கரெக்டா சொல்லுவா. மனசுல என்ன நினைக்கிறாளோ அதை சொல்லுவா. அதை நினைச்சு உனக்கு இந்த மாதிரி காரியம் நடந்துரும், நீ இந்த மாதிரி செய்யு அப்படின்னு சாமி வந்து பேசும்.
அப்படி பேசினால் அவர் அந்த சாமி சொல்றதை செஞ்சா அதே மாதிரியே மறு வருஷம், வருஷா வருஷம்தான் இந்த சாமியை கும்பிடுற வழக்கம் உண்டு. டெய்லிலாம் இந்த சாமிக்கு பூஜையெல்லாம் போட மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் வச்சிருப்பாங்க. அந்த நாள் வருஷத்துக்கு ஒரு நாள், அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த ஊரே கூடி அந்த குறி கேட்கும், அந்த சுவாமியை வரவழைப்பா. அந்த மாதிரி ஒரு பெண் மேல் ஆவேசித்து பேசுகிற சுவாமிக்கு தான் சுமங்கலின்னு பேர். இது ஒரு பக்கம். அடுத்தது சுமங்கலி அப்படின்னு சொல்லி இப்ப பொதுவா சிரார்த்தம் அப்படின்னு ஒண்ணு பண்றோம். இறந்தவாளுக்கு நினைவு நாள்னு சொல்றோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. சில பேர் தர்ப்பணம் பண்றா, சில பேர் தானம் பண்றா, சில பேர் ஆத்துல அக்னி காரியம்லாம் பண்ணி பிண்டம்லாம் வச்சு பூஜை பண்ணுவா. அதுல சுமங்கலி அப்படின்னு ஒரு பூஜை. அது என்ன அப்படின்னு கேட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றது. இறந்த சுமங்கலிகள், சுமங்கலிகளாக இறந்தவர்கள், கணவன் இருக்க மனைவி உயிர் திறந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த இறந்த சுமங்கலிக்கு மகவு இருக்கணும். பதி புத்திரவதி யுக்தா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இறந்து போயிட்டால் குடும்பத்துல அந்த பெண்மணியையே கடவுளா பின்னாடி வழிபாடு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பெண்கள் செய்கிற வழிபாடு. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இறந்த அந்த சுமங்கலி பேர்ல யாரையாவது அந்த இனத்திலேயே இருக்கிறவங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க அந்த பெண்ணா வர முடியாது, மாற்று இதுல வருவாங்க, ஒரே இனத்துல இருப்பாங்க. அந்த பெண்ணை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து எண்ணெய் சீக்காத்தூள் கொடுத்து குளிக்க சொல்லி அவளுக்கு புது வஸ்திரம் எடுத்து கொடுத்து அந்த இறந்தவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையெல்லாம் உணவுல வச்சு உணவை படைச்சு அந்த அவங்கள சாப்பிட சொல்லி அவங்களுக்கு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அதுவும் சுமங்கலின்னு பேர். எல்லாம் சரிதான். இந்த சுமங்கலி பூசணையை ஆவேசித்து வந்தால் என்ன பிரயோஜனம், இந்த மாதிரி சுமங்கலி பூசணை அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சா என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இது வாரிசு இன்மை, திருமண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, இது எல்லாத்தையும் தீர்க்கும் இந்த சுமங்கலிங்கிறது. அந்த இறந்தவங்களை கூப்பிடுறதுங்கிறது. அந்த உடுக்க அடிச்சு சாமியெல்லாம் வர வழிக்கிறாங்க பாருங்க, அது கிராம தேவதைக்கு பண்ற பூஜை. அது தெளிவான பாதையை உங்களுக்கு காட்டும். இதை செய், இது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவா அந்த சுவாமி சொல்லும். அந்த வழிபாட்டு முறையை ஒரு ஞாபகப்படுத்துகின்ற நாமாவளி தான் இந்த சுமங்கலி. அதெல்லாம் சரிதான். சுமங்கலிமான்னு சொல்லிகிட்டே இருக்கோம்னு வச்சோங்களேன். இது வந்து பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பண்பை கொடுக்கும். அதுதான் ஒரு மிகப்பெரிய வரம். நமஸ்காரம் பண்ணினா, பெண்கள் நமஸ்காரம் பண்ணினா ஆசீர்வாதம் பண்ணும்போது சுமங்கலி பவான்னு சொல்லுவா.
காரணம் என்னன்னா, அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அவ ஆத்துக்கார் இருக்கணும் அப்படிங்கிற ஆசீர்வாதம் அதுக்குள்ள ஒடுங்கிடும். அதனால ஒரு பெண், அவங்க வீட்டுக்கார், அவங்களுடைய குழந்தை அனைவருக்கும் நன்மையை செய்யக்கூடிய பண்பு தான் இந்த சுமங்கலி. இந்த நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணால் கண்டிப்பான முறையில குடும்ப க்ஷேமம் ஏற்படும், பித்ரு தோஷம் நிவர்த்தியாகும், ஒரு இலக்கு நல்லபடியா நம்ம அடையலாம். இவ்வளவு நாமாவளியும் இந்த சுமங்கலி என்கிற ஒரே ஒரு நாமாவளியில் இருக்கிறது. அதை சொல்லி பிரார்த்தித்து பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.